மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு ரீசன்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்ங்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி கார்டு அவர் வந்து Lockup டெத்தில் இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயில் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நம்மளோட channel YouTube channel A V Nellai மீடியாவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இன்சிடென்ட்க்கு போகலாம். ஸோ ரீசெண்டாக ஆமாம் நானும் கேள்விப்பட்டேன். அது வந்து நம்ம கோயிலில் வந்து ஒர்க் பண்ணுற ஒரு செக்யூரிட்டி அவர், ஓகேவா, நேம் அஜித். அவருக்கு வந்து இருபத்தி ஏழு வயசு ஆகுது. ஸோ அவர் வந்து அந்த மாதிரி கோயில் இதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் தான். ஆக்சுவலாக ஒரு டிவோட்டி வந்து கார் பார்க்கிங் பண்ணும்போது அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து ஏதோ ஒம்போதரை சவரன் பத்து சவரன் நகை வச்சிருக்காங்க. ஸோ அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு அவர் அந்த டிவோட்டி வந்து கோயிலுக்குள்ள போய் ஒர்ஷிப் பண்ணிட்டு வரும்போது அந்த நகை வந்து காணலையாம். ஸோ அதனால இவரோட நேம்ல சந்தேகத்தின் பேர்ல அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி லாஸ்டா இவர் தான் நாங்க இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்.
ஸோ அதுல வந்து விசாரணை நடத்த வந்து காவல் நிலையத்துல இருந்து அவரை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ கூப்பிட்டு என்கொயரி எல்லாம் பண்ணி சரி நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க வீட்டுக்கு. திருப்பி அடுத்த நாள் இன்னும் சந்தேகத்தின் பேர்ல அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி விசாரிக்கும் போது அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நமக்கே தெரியும் காவல்துறை வந்து விசாரணைனா எந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பண்ணனால அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் மேடம். ஆனால் வந்து காவல்துறையை பொறுத்தளவில் அவங்களுடைய விசாரணைகள் வந்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியாது. சரி, இதாவது வந்து ஒரு ஒரு திருட்டு வழக்கில் அவரை வந்து குற்றவாளியாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எனிவேஸ் வந்து காவல்துறைக்கு வந்து அதிகாரம் கிடையாது. ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் அவங்கள விசாரித்து கோர்ட்டு முன்னிலையில் ஆஜர்படுத்தி அதுக்கப்புறம் தான் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உண்மையிலேயே தவிர்க்கப்பட வேண்டியது தான், இல்லைன்னு நான் சொல்லலை. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் அதுவும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. ஆனால் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அந்த அங்கே சம்பவம் நடந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ கூட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அதோட நினைவு தினமும் அனுசரிக்கப்பட்டது. ஸோ அதுக்கு அதோட டீட்டெயில் வந்து என்ன மாதிரி இருக்குது மேடம்? அதோட நடவடிக்கை, அதோட கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸு, ட்ரையல்ஸு எல்லாம் எப்படி இருக்குது மேடம்?
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து திருட்டு வழக்குலன்னு சொல்லி சந்தேகத்தின் பேர்ல இவங்களை வந்து விசாரணை பண்ண இது பண்ணியிருக்காங்க. நீங்க அந்த இன்சிடென்ட் எடுத்தீங்கன்னா அது வந்து இதை விட ரொம்ப பயங்கரமான விஷயம். என்ன அப்படின்னா அது அவங்க ரெண்டு பேர் மேல ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்க அப்பாவும் மகனும் ஜஸ்ட் அந்த ஷாப்பை க்ளோஸ் பண்ண லேட் ஆயிடுச்சு, அந்த லாக்டவுன் பீரியடுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுல வந்து இந்த போலீஸ்காரங்க தேவையில்லாம ஆர்கியூ பண்ணி அவங்கள ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போய் எதை என்கொயரி பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா அடிச்சு கொன்னுட்டாங்க. ஸோ அது வந்து பயங்கரமான ஒரு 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 பெரிய விஷயமா அது நடந்தது. அந்த சமயத்துல நாங்களும் அப்போ அந்த சைடு இருந்தோம். ஸோ நாங்களும் அந்த மாதிரி அந்த பிரச்சனை நடக்கும்போது நாங்களும் அங்கே இருந்தோம். அந்த சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்தது. ஏன்னா அந்த ஃபேமிலியில அந்த ஃபாதர் அண்ட் சன் ரெண்டு பேரும் ரொம்ப இன்னசென்ட்டு.
அவங்க மேல இதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு கேஸ் ஹிஸ்டரியும் கிடையாது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டோ எந்த ஒரு எஃப்ஐஆர் எதுவும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அப்பாவி ஆட்களை கூட்டிட்டு போய் இந்த மாதிரி தேவையில்லாம விசாரணை பண்றோம் அப்படி இப்படின்னு சொல்லி அலக்கழிச்சு ஒரு குடும்பத்தையே நாஸ்தி பண்ணிட்டாங்க போலீஸ்காரங்க. ஸோ போலீஸ்காரங்கன்னு சொல்லும்போது நான் எல்லாரையும் மீன் பண்ணலைங்க. ஸோ நம்மளோட இதுல வந்து எழுபது சதவீதம் நல்லவங்க இருந்தாங்கன்னா அதுல முப்பது சதவீதம் ரவுடிசம் பண்றவங்க கெட்டவங்களும் இருக்காங்க போலீஸ்காரங்கள. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஸ்ரீதரன் ரகு அந்த அதுல வந்து இன்சிடென்ட்ல ஏ ஒன் ஏ டூ அவங்கெல்லாம். ஸோ அவங்க வந்து இப்போ ஒரு பெயில் கொடுக்காம அவங்க வந்து ஜெயில தான் இருக்காங்க. இப்போ வந்து ட்ரையல் நடக்கிற ஸ்டேஜ், ஓகேவா? ஸோ நான் என்ன சொல்றேன் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட சட்டம் வந்து அதுக்கு வந்து த நம்மளோட அரசாங்கம் வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து தகுந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும். உங்களுக்கெல்லாம் எப்படி சும்மா விட முடியும்? ஒரு இன்னசென்ட்டானவங்கள நீங்க தேவையில்லாம இப்படி அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா? இது வந்து எல்லா போலீஸ்க்கும் ஒரு லெசனா இருக்கணுங்க. தேவையில்லாம இன்னசென்ட்டை இந்த தரைக்குறைவா பேசுறவங்க நீங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போய் பாருங்க. ஆக்சுவலா நான் வந்து எல்லா போலீஸ்காரங்களையும் சொல்லல, ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க அந்த ஃபீல்ட்லயே, கொஞ்சம் பேர் இருக்காங்க தேவையில்லாம ரவுடிசம் பண்றது, தேவையில்லாம அவங்களோட அதிகாரத்தை வந்து மிஸ்யூஸ் பண்றது, அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் அவங்களுக்கு அவங்கள தான் குறிப்பிடுறேன். ஸோ இந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரகு ஸ்ரீதர் அவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் இப்போ வந்து ஜெயிலில் இருக்காங்க, அவங்க ட்ரையல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம கவர்மெண்ட் வந்து தக்க நட கோர்ட்டே ஏன் இந்த மாதிரி நிறைய ப்ரொசீடிங்ஸ் நிறைய ட்ரையல்ஸ்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா, நூறு குற்றவாளி தப்பிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறனாலதான் இவ்வளவு தூரம் ஒவ்வொரு கேஸும் இழுக்குது.
ம்.
நீங்க நினைக்கலாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகுதே ஒரு கேஸ் நடக்க அப்படின்னு. அதை வந்து டீப்பா விசாரிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணி ப்ராப்பரா யாரு குற்றவாளி அப்படின்னு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றதுக்கு தான் இவ்வளவு ப்ராசஸ் எடுக்கிறாங்க. சோ அதனால கோர்ட்லாம் சும்மா ஒண்ணும் இல்லைங்க. இந்த அப்படி தண்டனை கொடுக்கணும்னு கோர்ட்டு கொடுத்துட்டு போகுது. உங்களுக்கு என்ன அவசரம்? விசாரணை கைதியை நீங்க அடிக்கணும்னு என்ன இருக்கு? விசாரிங்க, உங்களோட ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்க. தேவையில்லாம அவங்கள வந்து கொல்ற அளவுக்கு இந்த மாதிரி ஹர்ட் பண்ணணும்னு என்ன இருக்கு? சோ அந்த மாதிரி இன்னசென்ட் பீப்புள்லாம் பயங்கரமா சஃபர் ஆகுறாங்க.
இல்லை மேடம், இப்போ அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு அப்பாவி. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு குற்ற வழக்குங்கிறது எதுவுமே கிடையாது. அவங்க நடுத்தர ஒரு வியாபாரிகள், அவ்வளோதான். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மர வியாபாரி மர வியாபாரி. இந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது அந்த பையன் பிஇ படித்த பையன். இப்போ தான் அவனுக்கு வந்து வரன்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மேரேஜ் பார்க்கறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மேரேஜ் பார்த்துட்டு
பிஇ படித்த பையன், அவன் மேலே எந்த குற்ற வழக்கு கிடையாது. அவங்க அப்பா ஒரு மர வியாபாரி, அவங்களுக்கு அவங்க அவர் பேர்லேயும் எந்த குற்ற வழக்கும் கிடையாது. இது ஒரு சாதாரணப்பட்ட விஷயம். ஆனா வந்து இதுக்கு வந்து அடிச்சு கொல்ற அளவுக்கு என்ன அப்படி அவங்க மேல ஒரு வெறி இவங்களுக்கு?
மேபி ஈகோ கிளாஷா இருக்கலாம். ஸோ ஜென்ரலாக அப்படி தானே. ஸோ என்ன சொல்றது, கொஞ்சம் எஜுகேட்டடான பீப்புள் வந்து கொஷின் கேட்பாங்க, நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், எங்க மேல என்ன தப்பு இருக்குன்னு கொஷின் ரைஸ் பண்றாங்க.
ம் ம் ம்
ஸோ பாமர மக்கள்லாம் இன்னும் அதாவது ஒண்ணுமே தெரியாம படிப்பறிவு இல்லாதவங்களாம் அப்படியான்னு பயந்து அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆடுவாங்க. இவங்க கொஞ்சம் கொஷின் பண்ண உடனே ஈகோ கிளாஷ் ஆகி இந்த மாதிரி என்ன நீங்க எங்களே எடுத்து கேஸ் கொஷின் பண்றியா, நீ வா ஸ்டேஷன் வா நீ, அந்த மாதிரி பேசுறது, தேவையில்லாம அவங்கள த்ரெட்டன் பண்றது.
இல்ல அதுக்கு அடிச்சு கொல்ற அளவுக்கு வெறி வருமா?
மேபி இருக்கலாம் சார், இந்த மாதிரி நிறைய நடக்குதே, அங்க மட்டுமா நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி நான் சொல்றேன்ல, எல்லா போலீஸ்காரங்களும் அப்படி கிடையாது, நல்லவங்களும் இருக்காங்க. போலீஸ்காரங்களே நல்ல ஒரு பர்சன்ஸும் இருக்காங்க. பொதுமக்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸை கத்துக் கொடுக்கறது, யூஸ்ஃபுல்லா இன்ஃபர்மேஷன் சொல்றது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுன்னு நிறைய போலீஸ்காரங்க இருக்காங்க. பட் நான் நேம் மென்ஷன் பண்ண விரும்பல மீடியால. ஸோ இந்த மாதிரி நிறைய போலீஸ்காரங்க இருக்கும்போது இந்த மாதிரி ரவுடிசம் பண்ற நிறையவங்களும் இருக்காங்க. ஸோ அது இருக்குன்னா மனுஷங்கள்ல ரெண்டு பேருமே தானே இருப்பாங்க. ஸோ அதுவும் இருக்கு, இதுவும் இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், நம்மளோட கோர்ட்டு, நம்மளோட அரசாங்கம் எல்லாம் இதுக்கு வந்து ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும். தேவையில்லாம இன்னசென்ட் பீப்புளை அந்த மாதிரி ஹர்ட் பண்றவங்க, இன்னசென்ட் பீப்புளை வந்து தேவையில்லாம துன்புறுத்துறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து தகுந்த தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
ஓகே மேடம், இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு இந்த கேஸ் ப்ரொசீடிங்ஸ் வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து அதிமுக காலத்தில் வந்து இந்த இன்சிடென்ட் வந்து நடந்துச்சு. இதுக்காக திமுகவை சேர்ந்த கனிமொழி அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தை தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து பயங்கரமாக இதுக்காக குரல் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஸோ இப்போ இது திமுக காலகட்டங்களில் தான் இருக்குது. ஸோ இதற்கான சரியான தீர்வு வந்து இந்த காலகட்டங்களில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நம்ம சாத்தான்குளம் லாக்அப் டெத் அந்த இன்சிடென்ட்டை பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஒன் வீக் பிஃபோருங்க அந்த கேஸ் விஷயமா நம்மளோட ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து ஒரு அதிகாரி வந்து அந்த சிசிடிவி எவிடன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ண, அந்த டீடைல்ஸை பத்திலாம் கொஞ்சம் கேட்கறதுக்காக அந்த ஸ்டேஷன் போயிருக்காங்க. பட் இன்னுமே சாத்தான்குளத்துல ப்ராப்பரா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாம அந்த அதிகாரிகளை வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து தகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க வந்து ட்ரீட் பண்ணிருக்காங்கங்க. சோ இதுக்கு என்ன சொல்லுவீங்க? அவங்க அந்த அதிகாரி வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, இன்னும் சாத்தான்குளம் ஸ்டேஷன் அதே கண்டிஷன்ல தான் இருக்கு, அது மாறவே இல்லை. இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் அந்த அவங்க அந்த போலீஸ்காரங்க வந்து சேஞ்ச் ஆகல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? இருக்குதுங்க. சோ நம்மளோட சட்டம் வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்தாதான் இந்த மாதிரி தேவையில்லாம அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுல அரசாங்கத்தை பிளேம் பண்றதுக்கு எதுவும் இல்லைங்க. சோ அரசாங்கம் அவங்களோட முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம இதுக்கு பண்ணிட்டு தான் இருக்கு இந்த கேஸ் விஷயமா. ஃபார் எக்ஸாம்பிள் இதுல வந்து அரசாங்கம் இன்வால்வ் இன்வால்வ் ஆக எதுவுமே கிடையாது. அவங்க நினைச்சா ஒரு பெட்டிஷன் போட்டு ஸ்பீட் அப் பண்ணலாம் கேஸை. மத்தபடி அந்த நம்மளோட ஏ டிஎம்கேவா இருக்கட்டும், ஏடிஎம்கேவா இருக்கட்டும், ரெண்டு கவர்மெண்ட்டையும் நம்ம குறை சொல்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா டிஎம்கே சாரி ஏடிஎம்கே பீரியட்ல நடந்த இன்சிடென்ட், ஸோ அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவங்களோட ப்ரொசீஜர் எல்லாம் கரெக்டா பண்ணிருக்காங்க. இப்போ நம்மளோட டிஎம்கே பீரியட்ல கரெக்டான ஒரு இதுல நம்மளோட முதல்வர் எல்லாம் கரெக்டான ஒரு தீர்ப்புக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. சோ அப்பாவிகள் என்னைக்குமே தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறத ரெண்டு கட்சியுமே பயங்கர ஒரு நிலைப்பாட்டுல தான் இருக்கு. சோ அதனால நீங்க கவர்மெண்ட் சப்போர்ட்டா அவங்களுக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்களா, அவ கடைக்கோடியில இருக்க சாத்தான்குளத்துல அந்த ரெண்டு இன்னசென்ட்டா நீங்க வந்து அடிச்சு கொல்லுங்கன்னு முதல்வரும் துணை முதல்வரும் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்களா அந்த போலீஸ்காரங்களுக்கு? அவங்க அவங்களோட ஸ்பெஷல் ஈகோல, அவங்களோட பர்சனல் ஈகோல அந்த போலீஸ்காரங்க அட்டாக் பண்ணி இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இதுக்கும் நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் சம்பந்தம்லாம் கிடையாதுங்க. சோ தேவையில்லாம இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க நிறைய பேர் தெரியாம. சோ கோர்ட்டு விஷயம் பொறுத்தவரை லீகலா தான் மூவ் பண்ண முடியும், யாருனாலுமே சரிதான்.
சோ நெற்றிக்கண் துறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரா இருந்தாலும் அதுக்கு தகுந்த தண்டனை கிடைச்சே ஆகும். சோ சட்டத்தின் பார்வையில இருந்து யாருமே தப்பிக்க முடியாதுங்க. சோ அதனால நீங்க கவர்மெண்ட் சப்போர்ட்ல அந்த கேஸ்க்கு இருக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு கிடைச்சது. சோ இப்போ எலெக்ஷன் டைம்ல நம்ம முதல்வருக்கு அது வந்து அது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். நம்மளோட பீரியட்ல நம்மள வந்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம். சோ இதுக்கும் தகுந்த தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு பிளஸ் பாயிண்ட் தானே. சோ இதுல எப்படி நீங்க முதல்வர் துணை முதல்வர் எல்லாம் சம்மந்தப்படுத்த முடியும்னு எனக்கு தெரியல. சோ இவங்க டிஎம்கே மட்டும் இல்ல, ஏடிஎம்கேவுமே அவங்களுக்கு தகுந்தது கரெக்டான ப்ரொசீஜர்ல அவங்க பண்ணிருக்காங்க. சோ அவங்களோட ஆட்சி பீரியட்ல நடந்த பிரச்சனைகள் தான் இது. சோ அவங்க எஃப்ஐஆர் போட்டு உடனே ரிமாண்ட் பண்ணி அடுத்தடுத்து என்ன என்ன இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும் எல்லாம் ப்ராப்பரா பண்ணிட்டாங்க. சோ இதுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது அடுத்து வந்து நம்மளோட தீர்ப்புல தான் இருக்கு. தீர்ப்பு அவங்க வந்து அவரு அந்த போலீஸ்காரங்க ரகு, ஸ்ரீதர், அப்புறம் இன்னொரு போலீஸ்காரங்க, அவங்க அந்த அந்த கேஸ்ல இன்வால்வ் ஆனவங்க. ஸோ அவங்க வந்து அவங்க மேல ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ ட்ரையல் நடந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ தீர்ப்பும் பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டும் அவங்களுக்கு கரெக்டான அவங்க தான் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டால் தகுந்த தண்டனை அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க, கிடைக்கணும். சாத்தான்குள காவல் நிலையத்துல கடுமையா தாக்கி கொலை செய்யப்பட்ட நம்ம அப்பாவி ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸ் அவங்கள தாக்குன காவலர்களுக்கு தகுந்த தண்டனை நம்ம நீதிமன்றம் கொடுக்கும் அப்படின்னு என்னோட சார்பில் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்குங்க.
ரொம்ப நன்றி மேடம். நம்ம இங்கே எங்கேயோ திருப்புவனம்ல தொடங்கி, சிவகங்கை திருப்புவனம்ல தொடங்கி சாத்தான்குளம் வரைக்கும் போயிட்டோம். இதை பற்றி டீட்டெயிலாக சொன்னீங்க. இது உங்களுக்கு தென் மாவட்டத்தை பொறுத்தவரை ஜெயராஜ் பெனிக்ஸ் அந்த விஷயம் வந்து கொழுந்து விட்டு எரிஞ்ச சமயம் அந்த கொரோனா காலகட்டங்களில். ஸோ அதனால தான் நீங்களும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஸோ அதனால தான் சரி அதை அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பேசணும். உங்களுடைய கருத்துக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க. ரொம்ப நன்றி மேடம். நன்றி.
நன்றி சார், நன்றி நன்றி.